200 ரூபாய் பணத்திற்கும் ஒரே ஒரு பிரியாணி பொட்டலத்திற்கும் வறண்ட நாக்கோடு கொளுத்தும் கொடும் வெயிலிலும் உயிரை இழக்க தயாராகி போன ஒரு சமூகத்தில் புரட்சி எங்ஙனம் வெடிக்கும்? அயோக்கியன் என்று தெரிந்த பின்பும் அவனுக்கு ஆரத்தி எடுத்து ஆரத்தி தட்டில் விழப்போகும் சில்லறை பணத்திற்காக பல்லிழித்து நிற்கும் ஒரு சமூகத்தில் மாற்றம் எங்ஙனம் சாத்தியம்? எத்தனை கொடுமைகள் இழைத்தாலும் அதையெல்லாம் மறந்துவிட்டு மீண்டும் மீண்டும் சின்னங்களை மட்டுமே பார்த்து வாக்களிக்கும் ஒரு சமூகத்தில் மாற்றம் எப்படி நடக்கும்? படித்தவன் சூதும் பாவமும் செய்கின்ற சமூகத்தில் முன்னேற்றம் எந்த வழியில் வந்து சேரும்? என் அப்பா அந்த கட்சி, என் தாத்தா அந்த கட்சி, நாங்கள் பரம்பரை பரம்பரையாய் அந்த கட்சிக்குத்தான் ஓட்டு போடுவோம் என்று அப்பன் வெட்டிய கிணற்றில் உப்பு தண்ணீர் குடிக்கின்ற மகன்கள் இருக்கிற தேசத்தில் புதிய மலர்ச்சி எப்படி உருவாகும்? நமது தாத்தனும் அப்பனும் பாடுபட்டு வளர்த்த கட்சி கடைசியில் தலைவரின் குடும்பச் சொத்தாகி போனதின் சூது தெரியாமல் வாழ்க கோஷங்களை வாய்கிழிய எழுப்பும் மகன்கள் இருக்கிற நாட்டில் மாற்றம் எப்படி சாத்தியம்? கட்சி எது, சின்னம் எது, தலைவர் யார், எது சரியான பாதை என்ற அடிப்படை அரசியல் அறிவு கூட இல்லாத பட்டதாரிகள் மலிந்த இளைய சமுதாய தலைமுறையினால் மாற்றம் எப்படி வந்து சேரும்? தேர்தல் என்றால் ஒரு நாள் விடுமுறை என்று வாக்குச்சாவடிக்கும் செல்லாமல் விடுமுறை கொண்டாடுகிற தேசத்தில் புதிய அரசு எப்படி சாத்தியம்? எமது மக்கள் எப்போதும் தற்காலிக சுகங்களிலேயே நிறைவடைந்து திருப்தியும் அடைந்து கொள்கிறார்கள். நிம்மதியான வாழ்க்கையை வாழவே போவதில்லை இவர்கள். மக்களின் தரத்திற்கு தக்கபடிதான் அரசும் அமையும். முதலில் மாற வேண்டியது அரசியல்வாதி அல்ல, நாம் தான். படித்த ஒவ்வொரு இளைஞர்களும் ஊழலற்ற, லஞ்சமற்ற, நேர்மையான கலாச்சாரத்தை மதிக்கின்ற நமது இந்த தேசத்தினுடைய சக்தியே தெய்வ சக்திதான். அந்த தெய்வ பலத்தை போற்றுகின்ற அரசியல் இயக்கங்களை ஆதரிப்பீர். போலி, பகுத்தறிவு, சுயநல குடும்ப ஆட்சி நடத்தும் அரசியல் கட்சிகளை புறந்தள்ளி இந்த தேசமே தெய்வம் என்று உயர்ந்த கொள்கையை பரப்பும் தேசிய சிந்தனையுடைய கட்சிகளை தேர்ந்தெடுப்பீர். இந்த தேசம் வளம் பெறும், நலம் பெறும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.